அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் புதிய வேலைக்கான விசா மற்றும் ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு மாறும் அதிரடி உத்தரவு ஜூன் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் மகிழ்ச்சியான தகவலை பார்க்க போகிறோம். அடுத்து ஒரு சிவில் ஐடி கார்டு வாங்க 20 குவைத் தினார் அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. குவைத்தி மசரி பங்காளி கைது, அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து வீட்டு தொழிலாளர் சம்பந்தமான மிக முக்கியமான தகவல் வெளியாகியுள்ளது. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் என்ற பழமொழிக்கு ஏற்ற ஒரு சம்பவம் இப்போ குவைத்தில் நடந்துள்ளது. இதில் ஒரு குவைத்தி அதிகாரி உட்பட 2 வெளிநாட்டவர்கள் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார்கள். வெளியான அறிக்கையின்படி பார்த்தோம்னா, பொது சிவில் தகவல் ஆணையத்தின் துணைத் தலைவராக பணியாற்றிய குவைத்தி குடிமகனுக்கு 5 ஆண்டு கடுங்காவல் சிறை தண்டனையும் 2,12,000 குவைத் தினார் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. அதுபோல 2 வெளிநாட்டவர்கள், ஒருத்தன் பார்த்தீங்கன்னா மசூரி, இன்னொருத்தன் வந்து பங்களாதேஷ் நாட்டை சேர்ந்தவன். இந்த குவைத்தி அதிகாரி என்ன பண்ணியிருக்கான்னா, தொடர்ந்து 5 வருஷமா ஒரு சிவில் ஐடி கார்டு வழங்க 20 தினார் லஞ்சம் வாங்கியுள்ளான். அதற்கு இந்த 2 வெளிநாட்டவர்களும் உடந்த 5 வருஷமா மொத்தம் 1,06,000 குவைத் தினார் லஞ்சமாக பெற்றுள்ளான். இப்ப கடைசியில மாட்டி 5 வருஷம் ஜெயில் தண்டனை மற்றும் 2,12,000 குவைத் தினார் அபராதம், அதாவது லஞ்சம் பெற்றதை விட ஒரு மடங்கு அதிகமான அபராதம். அடுத்த தகவல், குவைத்தின் புதிய வேலை விசா மற்றும் தொழிலாளர்களின் இடமாற்றம் கட்டணங்கள் ஜூன் 1ஆம் தேதி முதல் அமல்படுத்தப்படும் என the public authority for man power தெரிவித்துள்ளது. வெளியான அறிக்கையின்படி பார்த்தோம்னா, ஒர்க் பர்மிட் மற்றும் தொழிலாளர்களின் இடமாற்றம் தொடர்பான புதிய விதிமுறைகளை ஜூன் மாதம் 1ஆம் தேதி முதல் தொடங்கும் என மனித வளத்திற்கான பொது ஆணையம் தெரிவித்துள்ளது. அதாவது ஒரு கம்பெனிக்கு எக்ஸ்ட்ராவா ஒரு ஒர்க் விசா வழங்க கூடுதல் கட்டணமாக 150 தினாரை public authority for man power பெற்றுக்கொள்ளும். அதுபோல ஒரு தொழிலாளி ஒரு கம்பெனியில 3 வருடங்களுக்கு குறைவாக வேலை செய்து அந்த தொழிலாளி மற்றொரு கம்பெனிக்கு மாற விரும்பினால் 300 குவைத் தினாரை பப்ளிக் அத்தாரிட்டி ஃபார் மேன் பவருக்கு செலுத்திவிட்டு புதிய கம்பெனிக்கு மாறிவிடலாம். அதாவது பழைய கம்பெனி முதலாளியின் அனுமதியுடன். அடுத்த தகவல், எத்தியோப்பியாவிற்கு சென்றுள்ள குவைத்தின் வீட்டு தொழிலாளர் ஆட்சேர்ப்பு குழு அதிகாரிகள் தற்போது எத்தியோப்பியாவுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளதாக தூதுவர் ஜிப்ரில் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். குவைத் மற்றும் எத்தியோப்பியாவுடன் இது போன்ற ஒப்பந்தம் போடப்பட்டு 14 ஆண்டுகள் ஆகிறது என்றும் குறிப்பிட்டுள்ளார்கள். எத்தியோப்பியாவிலிருந்து வரும் வீட்டு தொழிலாளர்கள் இனிமேல் ஃபுல் ட்ரைனிங் கொடுத்த பிறகுதான் குவைத்திற்கு அழைத்து வரப்படுவார்கள். அதாவது குவைத்தி வீடுகளில் எப்படி வேலை செய்யணும், குவைத்திகள் எப்படிப்பட்டவர்கள், அவர்களுக்கு ஏற்ற மாதிரி எப்படி நடந்து கொள்வது தொடர்பான ஃபுல் ட்ரைனிங் முழுமையாக கொடுக்கப்பட்டு அதில் பாஸ் ஆனதால் குவைத்திற்கு வர முடியும். அதுபோல பிலிப்பைன் உடனான புரிந்துணர்வு ஒப்பந்தம் விரைவில் கையெழுத்திடப்படும் என சம்பந்தப்பட்ட வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதுபோல இந்தியாவிலிருந்து குவைத் செல்லும் வீட்டு தொழிலாளர்கள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்கள், இந்த புஷிங்கில் மட்டும் குவைத்துக்கு போகாதீங்க. ஏன்னா புஷிங் என்பது இந்திய சட்டத்துக்கு எதிரான ஒரு செயல். ப்ராப்பராக POV, அதாவது பார்த்தீங்கன்னா ப்ரொடெக்டர் ஆஃப் எமிகிரண்ட் சர்டிஃபிகேட் எடுத்துட்டு நீங்கள் குவைத்துக்கு போனால் மட்டும்தான் உங்களுக்கு முழுமையான பாதுகாப்பு குவைத்தில் கிடைக்கும். இந்தியன் எம்பசியும் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுக்கும். அதுபோல் இந்த POE யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா 10th ஃபெயிலான தொழிலாளர்கள் மட்டும்தான் என்பது குறிப்பிடத்தக்கது.
அடுத்த தகவல், குவைத் ஏர்வேஸ் விமானம் பறந்து கொண்டிருக்கும் போது 2 குவைத்தி பெண்களிடையே ஏற்பட்ட சண்டையின் காரணமாக 2 பெண்கள் மீதும் குவைத் ஏர்வேஸ் நிறுவனம் வழக்கு பதிவு செய்திருந்தது. இப்போ இந்த வழக்கு தொடர்பாக குற்றவியல் நீதிமன்றம் விமானத்தில் சண்டையிட்ட 2 குவைத்தி பெண்களையும் 1000 தினார் ஜாமீனில் விடுவித்துள்ளதாக அரப் டைம்ஸில் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த குவைத் ஏர்வேஸ் விமானம் பேங்காக்கிலிருந்து குவைத்தை நோக்கி வந்து கொண்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. அடுத்து வாங்க ஃபிளைட் வீடியோ அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்யப்படுகிறது. சென்னை டு குவைத் 12,700 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை 94 குவைத் தினாருக்கு எமிரேட்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் 15,300 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி 128 குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் 13,000 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் 61 குவைத் தினாருக்கு எமிரேட்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் 57 குவைத் தினாருக்கு எதியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு 33 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு 270 ரூபாயாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு 974 ரூபாய் 65 பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்மல்லா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 23 தினார் 358 பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 22 தினார் 250 பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.